அனைவருக்கும் வணக்கம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம Malar Home Cookingல பொதுவாகவே எலுமிச்சப்பழ ஜூஸ் மட்டும் எடுத்துட்டு எலுமிச்சப்பழ தோலை நம்ம வெளியே வீசிடுவோம். அந்த எலுமிச்சப்பழ தோலில் நிறையா விட்டமின்ஸும் மினரல்ஸும் நிறையாவே இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய ஃபங்கஸ்லாம் கொலை பண்ணி நிறைய நோய்களிலிருந்து காப்பாத்தி நமக்கு நிறைய நோய் எதிர்ப்பு சக்தியும் கொடுக்குது. இவ்வளோ நன்மைகள் இருக்க எலுமிச்சப்பழ தோலை எப்படி நம்ம சாப்பிட்றது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போறோம். எலுமிச்சப்பழத்தை நல்லா கழுவிட்டு அதுல கொஞ்சம் கூட தண்ணி இல்லாம தொடச்சுக்கோங்க. தொடச்சது எல்லாத்தையும் ஒரு கத்தியவோ இல்லை இந்த மாதிரி பீலரோ வச்சு வெறும் தோல் மட்டும் சீவிக்கோங்க. நீங்க கேரட் திருகிற கிரேட்டர் இருந்தா கூட அதை வச்சு கூட வெறும் தோலை நம்ம திருகிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு பழத்தை நம்ம கட் பண்ணாம வெறும் தோல் மட்டும் சீவிடுங்க. இதே போல நான் இப்போ ரெண்டு எலுமிச்சை பழத்தோட தோல் சீவி வச்சிருக்கேங்க. சாதாரணமா நம்ம ரெண்டு எலுமிச்சை பழத்தை யூஸ் பண்ணி நம்ம ஜூஸ் போடுறோம்னா அந்த ரெண்டு எலுமிச்சை பழத்தோட தோல் மட்டும் நம்ம எடுத்தா போதும். மிக்சிலேயோ இல்ல ஃபுட் ப்ராசஸ்லயோ ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை நான் போட்டிருக்கேங்க. நீங்க சாதாரண வெள்ளை சர்க்கரை கூட போட்டுக்கலாம். இதுல நம்ம சீவி வச்சிருக்க ரெண்டு எலுமிச்சை பழ தோல் இதுல போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கணுங்க. எலுமிச்சை பழ தோலையும் சர்க்கரையும் நல்லா அரைச்சதுக்கு அப்புறம் அத நம்ம பிஸ்கெட்லயோ இல்ல கேக்லயோ இல்ல வேற ஏதாவது ஸ்வீட் ஐட்டம்லயோ நம்ம இதை போட்டோம்னா அதுல லெமனோட ஃபிளேவர் ரொம்பவே தூக்கலா இருக்கும். அதே நேரம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டா இருக்கும். அது மட்டும் இல்லாம இத வெறும் தண்ணியில நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம குடிச்சுக்கலாம். அரைச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரிதான் இருக்கும். நம்ம ஸ்வீட் போடுற இடங்களுக்கெல்லாம் ஸ்வீட்டுக்கு பதிலா இந்த சர்க்கரையை நம்ம யூஸ் பண்ணோம்னா உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியா இருக்கும்.
நார்மலாவே வீடு வாசனையா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரூம் ஃப்ரெஷ்னர்லாம் யூஸ் பண்ணுவோம். ஆனா ரூம் ஃப்ரெஷ்னர் யூஸ் பண்ணும்போது அதுல இருக்கக்கூடிய கெமிக்கலோட மணம் தான் வீட்டு ஃபுல்லா வரும். ஆனா நம்ம ரூம்ல இருக்கக்கூடிய கிருமிகள் எல்லாம் அது எதுவுமே கொள்ளாது. ஏற்கனவே ஜூஸ் போட்டு புழிஞ்சு வச்ச வெறும் எலுமிச்சைப்பழ தோலை ரெண்டு எடுத்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் எடுத்துக்கணுங்க. கிருமி பேக்கிங் பவுடர் காத்துல கலக்கும் போது கிருமிகள் எல்லாம் கொல்லக்கூடிய தன்மை இருக்குதுங்க. கூடவே ரெண்டு கற்பூரமும் ரெண்டு ஏலக்காவும் எடுத்துக்கிறோங்க. ஃபர்ஸ்ட் மிக்சியில போட்டு எலுமிச்சை பழத்தை லைட்டா வெட்டி போட்டு மிக்சியில போட்டு அரைச்சுக்கோங்க. எதுக்காக மிக்சியில வெட்டி போடுறோம் அப்படின்னா அப்படியே போட்டோம்னா சுத்தாது, அரைக்க முடியாது. சாதாரணமாவே எலுமிச்சை பழத்தோல் ரொம்பவே வாசனையா இருக்கும். அதுவும் இந்த மாதிரி மிக்சியில போட்டு அரைக்கும் போதே ரொம்ப கம கமன்னு வாசனை வருங்க.
எலுமிச்சை பழத்தோல் நல்லா அரைச்சதுக்கு அப்புறம் அதுல ரெண்டு கற்பூரம், ரெண்டு ஏலக்காய், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள், இது எல்லாமே போட்டு நல்லா அரைச்சுக்கணுங்க. அவ்வளவுதாங்க, இது முடிஞ்சு போச்சு. இதை அரைக்கும் போது எல்லாரும் கேட்பாங்க, என்ன வீடே கமகமன்னு வாசனையா இருக்குன்னு. இதை அரைக்கும் போது கிச்சனே செம்ம வாசனையா இருக்குங்க. இந்த ரூம்ல வச்சோம்னா முன்னாடி ரூம் ரொம்ப கமகமன்னு வாசனையா இருக்கும். இது ஒரு காட்டன் துணிலையோ பேப்பர்லயோ வச்சு துணி கடிகளை வச்சோம்னா துணிகள்லாம் ரொம்ப வாசனையா இருக்கும். பூஜை ரூம்ல வச்சோம்னா பூஜை ரூம் ரொம்ப வாசனையா இருக்கும். உங்ககிட்ட இந்த மாதிரி ஒரு பாட்டில் இருந்துச்சுன்னா அதுல இந்த பவுடரை போட்டுக்கோங்க. அது மேல ஒரு பேப்பர் நாப்கினை வச்சு ரப்பர் பேண்டை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுங்க. அதுல இருக்கிற வாசனை கொஞ்சம் கொஞ்சமா வெளியேறி ரொம்ப நேரத்துக்கு அந்த ரூமே நறுமணத்தோட இருக்குங்க. இதுல நம்ம போட்டிருக்க ஏலக்காய், கற்பூரம், மஞ்சள், எலுமிச்சப்பழத்தோல் இது எல்லாமே இயற்கையான நல்ல நறுமணம் கிடைக்கிறது மட்டும் இல்லாம வீட்டுல இருக்கக்கூடிய கிருமிகள் எல்லாத்தையும் கொல்லக்கூடியது. இதை நீங்க எலுமிச்சப்பழம் சீசன்லலாம் எலுமிச்சப்பழம்லாம் ரொம்பவே மலிவா நமக்கு கிடைக்கும். அதே நேரம் நிறைய பேர் வீட்டுல மரம்லாம் வச்சிருந்தா கூட அவங்க வீட்டுல கூட நிறைய எலுமிச்சப்பழம் கிடைக்கும். அந்த மாதிரி எலுமிச்சப்பழம் நிறைய கிடைச்சிச்சுன்னா நல்லா எல்லா எலுமிச்சப்பழமும் பிழிஞ்சிட்டு இந்த மாதிரி ஐஸ் கியூப் வைக்கிற ட்ரேல நம்ம பிழிஞ்ச எலுமிச்சப்பழ ஜூஸ் எல்லாத்தையும் சாதாரண ஐஸ் கியூப் எப்படி சேவ் பண்றோமோ அதே போல சேவ் பண்ணி வச்சுக்கலாங்க. அது எப்பப்பெல்லாம் நமக்கு எலுமிச்சப்பழம் தேவைப்படுதோ ஒவ்வொரு ஐஸ் கியூபா எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எலுமிச்சப்பழம் ஜூஸாவும் யூஸ் பண்ணிக்கலாம். லெமன் ரைஸ் அந்த மாதிரி சாப்பாட்டு எதுலயாவது எலுமிச்சப்பழம் தேவைன்னா அதுல கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி ஜூஸ் புழிஞ்சதுக்கு அப்புறம் கிடைக்கக்கூடிய தோலுங்கள் எல்லாம் வேஸ்டா கீழே போடாம யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தாங்க பண்ண போறோம். அதுக்காக உங்ககிட்ட இருக்க எலுமிச்சப்பழ தோல் எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்துல ரெண்டு லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊத்திக்கோங்க. இப்ப நம்ம ஒரு கிலோ அளவுக்கு இருக்க எலுமிச்சை பழத்துல இருந்து தோலெல்லாம் எடுத்து வச்சிருக்கோம். இந்த தோலெல்லாம் அதுல போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் ஸ்டவ்வை சிம்ல வைங்க. சிம்ல வச்சதுக்கு அப்புறம் ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு மூடிலே கூல் ஆகுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த தண்ணியில எலுமிச்சை பழத்தோல்ல இருக்கக்கூடிய சாறு எல்லாமே இதுல இறங்கிருக்குங்க. இப்ப வடிகட்டி வெறும் தண்ணி மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தண்ணியில ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் மட்டும் போட்டுக்கோங்க. இந்த தண்ணியை நம்ம ஒரு சானிடைசரா யூஸ் பண்ணிக்கலாங்க. சானிடைசர் இருக்கக்கூடிய பாட்டில்ல இந்த தண்ணியை ஊத்தி வச்சுட்டு நீங்க அப்பப்ப வந்து கையெல்லாம் தொடச்சுக்கலாங்க.
இந்த தண்ணியை யூஸ் பண்ணி நீங்க கிச்சன் ஸ்லாபு, ஸ்டவ் எல்லா இடமும் நல்லா தொடச்சி வச்சீங்கன்னா அந்த இடத்துல இருக்க கிருமிகள்லாம் செத்து போயிடும். அந்த இடமே ரொம்ப வாசனையா இருக்கும். அது மட்டும் இல்லாம அங்க எறும்பு, கரப்பாம்பூச்சி இந்த மாதிரி பூச்சி நாங்கள்லாம் வராதுங்க. இதனுடைய இன்னொரு யூஸ் என்னன்னா, நம்ம வீட்டுல வேஸ்டா இருக்கக்கூடிய குளியல் சோப்பை இதுல சின்ன சின்னதா கட் பண்ணியோ இல்ல திருகியோ போட்டுக்கோங்க. இதை நல்லா கரைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தண்ணிய லைட்டா சூடு பண்ணிக்கோங்க. இந்த சோப்பெல்லாம் நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறம் ஹேண்ட் வாஷ் லிக்விட் இருக்கக்கூடிய பாட்டில நம்ம இதை ஊத்தி வச்சிட்டோம்னா இதை நம்ம கை கழுவுறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாங்க. இதுல இருக்கக்கூடிய எலுமிச்சைப்பழம், மஞ்சள் எல்லாமே நம்ம கையில இருக்கக்கூடிய அழுக்கு கிருமிகள்லாம் நல்லா எடுத்து நல்ல இயற்கையான வாசனையை கொடுக்குங்க. அந்த சோப்பு நம்ம போட்டனால நம்ம கையில இருக்கக்கூடிய எண்ணெய் கரையெல்லாம் எடுத்துருங்க. குளியல் சோப்புக்கு பதிலா இந்த தண்ணியில துணி சோப்போ இல்ல துணிக்கான பவுடரோ நம்ம போட்டு கரைச்சி அதை லைசாலுக்கு பதிலா தரையெல்லாம் துடைக்கக்கூடிய ஒரு லிக்விடா நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் இப்போ சின்ன சின்னதா கட் பண்ணதுனால இது கரையறதுக்கு லேட் ஆகுங்க. அதனால ரொம்ப நேரம் நான் வந்து கொதிக்க வைக்க போறேங்க. நீங்க திருகி போட்டீங்கன்னா சீக்கிரமாவே கரைஞ்சிருங்க. இந்த தண்ணியில நல்லா சோப்பு கரைஞ்சதுக்கு அப்புறம் நான் ஒரு தடவை வடிகட்டிட்டு நல்லா தண்ணியை ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் ஹேண்ட் வாஷ் லிக்விட் இருக்க பாட்டில போட்டு நான் டெய்லியும் யூஸ் பண்ண போறேங்க. நீங்களும் இதே போல யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.